ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலை உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உங்களை அழகாக வழி நடத்துகிறதை நீங்கள் உணரப் போகிறீர்கள். இந்த நாள் அப்படிப்பட்ட நல்ல நாளாய் அமையப் போகிறது. ஆப்பிரிக்கா நாடுகளில் தங்கி ஊழியம் செய்ய ஒரு தேவ மனிதர் போனார். பல மாதங்கள் அங்கே தங்கியிருந்து ஊழியம் செய்தார். பொதுவாக உலக நாடுகளில் ஆப்பிரிக்கா ரொம்ப காடுகளும் திக்கஸ்ட் ஃபாரஸ்ட்டும் உள்ள இடங்கள். ஒரு முறை அங்குள்ள கிராமங்களை சந்தித்து ஊழியம் செய்ய அந்த ஊர்வாசி ஒருவரை தனக்கு கைடாக நியமித்துக் கொண்டார். அவர்கிட்ட சொன்னார், இங்கே உள்ள கிராமங்களுக்கு என்னை அழைத்து போங்கள் என்று சொன்னார். அவர் இவருக்கு மொழிபெயர்ப்பு காரியத்தையும் அவர் செய்வார். பட்டணத்திலிருந்து கொஞ்சம் கூட்டி கொண்டு போன போது அப்படியே குறுகலான பாதை போய் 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 இனி பாதையே இல்லையோ, தவறாய் போய்விட்டோமோ என்கிற ஒரு பயம் அவருக்கு ஏற்பட்டது. தன் வழிகாட்டியை பார்த்து கேட்டார், வேற பாதையே இல்லையா, தவறாக வந்துட்டோமான்னு. அவர் சொன்னார், பயப்படாதிருங்கள், நான் இந்த ஊர்வாசி, உங்களோட வழிகளெல்லாம் எனக்கு தெரியும், இந்த வனாந்தரத்தில் நான் தான் உங்கள் வழி, அமைதி அங்கூட வாங்கன்னு சொன்னார். இயேசு என்ன சொல்கிறார்? நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாக இருக்கிறேன். நமக்கு ஒரு பெரிய ஆறுதல். சங்கீதம் முப்பத்தி ரெண்டு எட்டில் ஆண்டவருடைய வார்த்தை தெளிவாய் சொல்கிறது, நான் உனக்கு போதித்து நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண் வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். ஆண்டவர் வழி காட்டுகிற கர்த்தர். அவர் தெளிவாக சொல்லிட்டார், நானும் வழின்னு சொல்லல, நானே வழி. அப்படின்னா வேற வழியே இல்லை. வானத்தின் கீழே பூமிக்கு மேலே இயேசு கிறிஸ்துவின் நாமமே இல்லாமல் வேறு ஒரு நாமம் கட்டளையிடப்படவில்லை. நானே வழி, நானே சத்தியம், நானே ஜீவன். இவ்வளோ அருமையான வார்த்தை பார்த்தீங்களா? இது ஒரு உலகம், ஒரு வனாந்தரமான வாழ்க்கை. தம்முடைய ஜனங்களை வனாந்தரத்தை நடத்தினவரை துதியுங்கள், அவர் கிருபை இன்னும் உள்ளது. இந்த பழைய பாடல் ஒரு அடி ஞாபகம் வருது. இந்த வனாந்திர யாத்திரையில் இன்பராம் இயேசு நம்மோடு இருப்பார், போகையிலும் நம் வருகையிலும் புகலிடமானதால் ஸ்தோத்தரிப்போமே. இவ்வளவு அருமையான பாடல் பார்த்தீங்களா? இந்த வனாந்தரத்தில் கர்த்தர் உங்களை நடத்துவார். ஒன்றுக்கும் கவலைப்படாமல் அவரை பின்பற்றுங்கள். அவர் காட்டுற பாதையில போங்க. அந்த வழி ரொம்ப ஆசீர்வாதமாக இருக்கும். அல்லேலூயா. நீதியின் பாதையில ஜீவன் உண்டு, அந்த பாதையில மரணம் இல்லை. ஜீவன் என்றால் பரலோக ராஜ்யம். இயேசு காட்டுகிற பாதை வழி உங்களை பரலோகத்தில் நித்தியத்தில் கொண்டு போய் சேர்க்கும். இயேசுவை சார்ந்து கொள்ளுங்கள், ஒன்றுக்கும் கவலைப்படாதீர்கள். இந்த வனாந்தரமான வாழ்க்கை பாதைகளை கண்டு சோர்ந்து விடாதீர்கள். நல்வழி காட்டுகிற இயேசுவை பின்பற்றிக் கொள்ளுங்கள். ஜெபிக்கலாமா? வானத்திற்கும் பூமிக்கும் சர்வதிகாரம் உள்ள எங்கள் மகா பரிசுத்தமுள்ள பிதாவே, பரிசுத்த பிள்ளையாக இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். இந்த உலகம் ஒரு வனாந்தரம் அப்பா. இந்த வனாந்தர வாழ்க்கையில எங்களுக்கு வழி இல்லையே என்று நாங்கள் சோர்ந்து போயிருக்கோம். நீர் எங்களுக்கு வழி காட்டுகிறீர். எப்படி வாழ வேண்டும், எப்படி நடக்க வேண்டும் என்று சத்தியத்தின் மூலம் தெளிவான வழி எங்களுக்கு காட்டுகிறார். அதற்காக ஸ்தோத்திரம். நீர்தான் எங்கள் வழி, நீர்தான் எங்கள் சத்தியம், நீர்தான் எங்கள் ஜீவன். உம்மை சார்ந்து வாழ கிருபை தாரும். இந்த நாள் பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும். நன்மை கிருபை தொடரட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்களும் பிதாவே, ஆமென். நாளை உங்களை சந்திக்கிறேன். அது ஒரு ஆண்டு கிருபை உங்களை தாங்குவதாக. God bless you. Have a nice day. Praise the Lord.